தமிழக செய்திகள் சிலவற்றை சுருக்கமாக இப்போது பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து குறைந்ததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். அருவிகளில் குறைந்த அளவே தண்ணீர் விழுந்தாலும் பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை என்பதால் அருவிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே எல் மலையூரில் உள்ள இருபத்தி ஐந்து அடி ஆழ கிணற்றில் ஏழு காட்டு மாடுகள் தவறி விழுந்தன. இதில் இரண்டு மாடுகள் உயிரிழந்த நிலையிலும் ஐந்து மாடுகள் உயிருடன் மீட்கப்பட்டன. வனத்துறையினர் கிராம மக்களின் உதவியுடன் ஆறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு காட்டு யானைகள் மீட்டு மீட்டனர். மத்திய அரசின் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் நாமக்கல்லில் மாவட்ட அளவிலான கலை உற்சவ விழா நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்று நாடகம், நடனம், இசை உள்ளிட்ட பிரிவுகளில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். உதவி மக்கள் தொடர்புத்துறை அதிகாரி வேலை வாங்கி தருவதாக கூறி பதினேழு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கூறி நல்லத்தம்பி என்பவர் மீது ரவிச்சந்திரன் என்பவர் திண்டுக்கல் எஸ்பியிடம் புகார் அளித்துள்ளார். கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டும் கொடுக்காததால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரவிச்சந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே செயல்படாத கல்வாரியில் உள்ள குளத்தில் தவறி விழுந்த அண்ணன் தங்கை உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அவர்களின் உடல்களை மீட்டனர். உயிரிழந்தவர்கள் இருவரும் அதே பகுதியைச் சேர்ந்த சேகர் என்பவரின் பிள்ளைகள் என விசாரணையில் தெரியவந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இடையன்கொள்ளை கிராமத்திற்கு காவிரி நீர் வந்தடைந்த நிலையில் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மழையே பெய்யாமல் இருந்ததால் அப்பகுதி விவசாயிகள் நேரடி நெல் விதைப்பில் ஈடுபட்டனர். இதனிடையே காவிரி நீர் வந்தது நெல் சாகுபடிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே மேலபுத்தனேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுபவர்களுக்கு போலீசார் உடந்தையாக இருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தப்பியோடிய கொள்ளையன் விட்டு சென்ற கைபேசியில் அப்பகுதி உதவி காவல்துறை ஆய்வாளர் கைபேசி எண் இருந்ததாக மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் புகார் மனு அளித்தனர்.